செய்தது, இன்னொரு பெண்ணின் வழியாக மீட்பு வந்தது. ஒரு பெண்ணின் கீழ்ப்படியாமையால் இந்த உலகிற்கு பாவம் வந்தது, இன்னொரு பெண்ணின் கீழ்ப்படிதலால் மீட்பை பெற்றுக் கொண்டோம். எனவேதான் திருமுகத்துல நம்ம வாசிக்க கேட்கிறோம், கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்புகிறார். ஒரு பெண்ணின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு, அதுதான் நம்மை போல இருந்த ஒரு தாய் கடவுளுக்கு தாயாக பாக்கியத்தை பெற்றார். இந்த ஆண்டு என்ன ஆண்டா கொண்டாடுறோம்? என்ன ஆண்டு? இந்த ஆண்டு ஜூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்ன மைய கருத்து? எதிர்நோக்கி திருப்பயணி. பின்னால போட்டாங்களா? எதிர்நோக்கி திருப்பயணிகள். அப்ப இருபத்தைந்து ஆண்டுகள் திருமணம் முடித்த தம்பதியர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு என்ன கொண்டாடுறோம் நம்ம? இருபத்தஞ்சு வருஷம் சில்வர் ஜூபிலி. தம்பதி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க, கணவன் மனைவி. அப்ப மனைவி வந்து கணவர்கிட்ட கேக்குறாங்க, என்னங்க நம்ம கல்யாணம் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிறது, ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்ந்திருக்கிறோம், நான் பார்க்காத இடத்துக்கு நீங்க கொண்டு போனோம் நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. கணவர் பார்த்தீங்கன்னா ஒரே வம்பா போச்சே, இது ஒரு ஆசையா இருக்குது, என்ன இடம் பார்க்கல யோசிக்கிறார் கணவர். எங்க கூட்டு போலாம் மனைவிய அப்படின்னு நைட் எல்லாம் யோசிக்கிறார். காலையில எழுந்து மனைவி டெக்கரேட் பண்ணி நல்லா ரெடி ஆயிட்டாங்க. கணவர் நீங்க ரெடி ஆகலையா? நான் என்னைக்குமா ரெடி ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பரிதாபமா. அப்புறம் என்ன போலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது போலாமா அப்படின்னு கையை புடிச்சிட்டு போறார். ரிட்டர்ன் போயிட்டு கிச்சன்ல காட்டுறார், இருபத்தஞ்சு வருஷம் பார்க்காத இடம் இந்த கிச்சன் தாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை வந்து கொண்டாடுவது அல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாட வேண்டும். அன்னை மரியாள் வல்லமையோடு பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கிறார். இந்த பக்கம் வருகின்ற போகின்றவரெல்லாம் அந்த தாயின் முகத்தை பார்த்து தரிசித்து விட்டு அவருடைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள், வல்லமையோடு தங்கள் தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்கள், நிறைய அருள் வரங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இந்த அன்னையை தேடி செல்லுகிறார். ஏன் அன்னையை தேடி செல்லுகிறார்கள்? ஏனென்றால் வல்லமையோடு பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கிறார், பல அருள்வரங்களை பெற்றுத் தருகின்ற தாயாக இருக்கிறார். நம் அனைவருக்கும் தாயாக இந்த ஆரோக்கிய அன்னை இருக்கிறார் என்று நாம் பார்க்க. எனவே நிறைய பேர் மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து அந்த தாயை தேடி செல்லுகிறார்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அருள் வாழ்விற்கு நம்ம அழைக்கின்ற தாயாக இருக்கு. எனவே கடவுளுடைய வார்த்தை வார்த்தை அவருக்கு வந்த உடனே கடவுள் எப்படி வாழ்த்துறாரு? என்ன வாழ்த்துறாரு கடவுள் மாதாவை? அருள் நிறைந்தவரே வாழ்க. நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பிகினிங்ல நம்ம பார்க்கிறோம், பைபிள் எல்லாரையும் அழைச்சிருக்கிறார். ஆனால் அன்னை மரியாதை தான் வாழ்த்தோடு அழைக்கிறார். அருள் நிறைந்தவரே வாழ்க, பெண்களுக்குள்ளே நீர் ஆசீர் பெற்றவர், உடைய வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றது என்று சொன்னார். இந்த நற்செய்தியில அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்லுகிற பொழுது எலிசபெத் அம்மாள் சொல்லுகிற வார்த்தை என்ன? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம்முடைய வார்த்தையை என் காதில் விழுந்ததும் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். என்னதான் யோவான் நற்செய்தி நாம் வாசிக்கிறோம், வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார், அவருடைய மாட்சியை நாங்கள் கண்டோம். இரண்டாவதாக நம்பிக்கைக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த தாய் எதற்கு அழைக்கிறார்? விசுவாசம். எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அதனால இந்த ஆண்டு எதிர்நோக்கின் திருப்பயணிகள். We are all pilgrims with the hope we look forward. ஏதாவது நடக்குமா நம்முடைய வாழ்க்கையில? அந்த விசுவாசத்தோடு நாம் நடக்க வேண்டும். அதனால இயேசு செய்த புதுமையில ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார்? இயேசு நிறைய புதுமைகள் செய்தார். என்ன கேள்வி கேட்கிறாரு? புதுமைக்கு முன்ன என்ன கேட்கிறாரு? நீ நடக்கும் என்று நம்புகிறாயா? விசுவசிக்கிறாயா? இது உனக்கு நடக்கும் நம்புறியா? அப்படி சொல்லும் பொழுது ஆமா விசுவசிக்கிறேன் அப்படின்னும் பொழுதுதான் அந்த புதுமை நடக்கிறது. உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று. கானானிய பெண்ணிட்ட சொல்ற, அம்மா உமது நம்பிக்கை பெரியது. Great is your faith. அந்த நம்பிக்கையோடு நம்ம நடக்கணும். அதான் ஜூபிலி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அந்த எதிர்நோக்கு இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். அன்னை மரியாளை போல கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டார். நான் ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விசுவாசமாக நம்முடைய வாழ்க்கையில அன்னை மரியாளை நாம் பார்க்கிறோம், கொண்டாடுகிறோம், தேரிலே வைத்து அலங்கரித்து நம்முடைய வீதிகளிலே கொண்டு செல்லுகின்றோம். அந்த அன்னையை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள், ஆண்டவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்கின்ற அந்த முக்கியமான வார்த்தை நம்முடைய காதுகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கும். கானா ஒரு புதுமையில தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. யாருடைய பரிந்து பேசலாம்? நம்ம அன்னை மரியாளுடைய பரிந்து பேச. முதல் அரும் அடையாளம் என்று யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். எனவே இந்த நாளில அன்னை மரியாளுடைய பிறந்த நாளை ஒரே குடும்பமாக கொண்டாடுகிறோம். அந்த அன்னை மரியாள் ஆரோக்கிய தாய் நமக்காக வல்லமையோடு பரிந்து பேச, நம்முடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க, நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு நம்முடைய குடும்பங்கள் செல்ல, நம்முடைய நம்பிக்கை நம்முடைய குழந்தைகளுடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் நம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம். எனவே பெற்றோர்கள் ரொம்ப முக்கியமாக அந்த நம்பிக்கையை கொடுப்பதில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு அழைத்து வருவது, அருட்சாதனங்களை பங்கெடுக்க செய்வது, இறை வார்த்தை வாசிக்க செய்வது, அதெல்லாமே நாம் கொடுக்கிற அந்த விசுவாசத்துல இருக்கிறது. எனவே இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிக்கும் நம்பிக்கையின் திருப்பணி பயணிகளாக நாம் முன்னேறி செல்ல, அன்னை மரியாள் மீது உண்மையான அன்பு கொண்டு வாழ, அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்ற ஆண்டவருடைய திட்டத்திற்கு நம்மையே முழுமையாக கையளிக்க சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.